இந்த மாதிரி அவதூறு பரப்பாதீங்க. ஒரு நல்ல விஷயத்த முன் வச்சு அரசியல் செய்யணும். அவதூறால அரசியல் செய்யக்கூடாது. அது ஒரு தவறான விஷயம், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு வேற ஏதாவது அரசியல் ரீதியா முரண்பாடு இருந்தா அதை எடுத்து வைங்க, அதை எடுத்து வைங்க. நான் யாரை வெளில வச்சேன்ற ஒரு கேள்வியும் கேட்டிருக்கீங்க. சரி, நீங்க சொல்ற மாதிரியே இருந்தாலும் முப்பத்தி ஒன்பது இடத்துல ஒரு இடத்துல இருந்து வெளில வச்சுட்டாருன்னு சொல்றாங்க. அப்போ மீதி இருக்கிற முப்பத்தி ஒன்பது இடத்துல திமுக வெளில வச்சது யாருப்பா? கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து நீங்க வந்து விமர்சனம் வைக்கணும். நம்முடைய தவறான கூட்டணியாலதான் அப்படி ஆயிருச்சுன்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அததான் சொல்றேன், அததான் சொல்றேன், அவதூறு பரப்பி அரசியல் செய்யக்கூடாது. நன்றி, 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 நன்றி. நீங்களும் எங்களுடைய அண்ணன் தம்பிகள் தான். நம்மளை பிரிச்சு காட்சி தான் வேறையே தவிர நம்ம எல்லாம் உறவுகள் தானப்பா, நம்ம எல்லாம் உறவுகள் தான்மா. அவதூறுகளை பரப்பாதீங்க, ஆரோக்கியமான அரசியல் செய்வோம். அதுக்குதான் நம்ம இளைய தலைமுறை கூட்டம் வந்திருக்கோம். மத்தவங்க மாதிரி அரசியல் நமக்கு வேண்டாமா, அதெல்லாம் நமக்கு நல்லது இல்ல. அதை பார்த்துட்டுதான் நம்மளுடைய பிள்ளைகள் அரசியலுக்கே வரமாட்டாங்க. நம்ம ஒரு ஆரோக்கியமான அரசியல் செய்வோம். அக்கா, ஒரு வாய்ப்பு கொடுங்கக்கா, ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு பெண் பிள்ளை வெள்ள வைங்க. டாஸ்மாக் கடைகளை முழுமையா நான் மூடி காட்டுறேன், அது உறுதி. நம்மளுடைய பிள்ளைங்களுக்காகவாவது ஒரு ஓட்டை மைக்கு சின்னத்துல செலுத்துங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மைக் சின்னம்க்கா, அந்த குழந்தைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்கக்கா, மைக் சின்னத்தை போடுங்க. அந்த சாலைகள்லாம் பாருங்க எப்படி இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணி கொடுப்போம், உறுதியா சரி பண்ணி கொடுப்போம். ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நாம் தமிழர் பிள்ளைகள் நிக்கிறோம். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களை காண வந்து விட்டார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்துக்கு தாருங்கள் என்று கேட்டு வந்து விட்டார். எல்லை காத்த மாவீரன் வீரப்பனாருடைய மூத்த மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் உடன் வந்திருக்காங்க. என்னுடைய தங்கை அபிநயா அவர்களுக்கு உங்களுடைய மிக வலிமை மிக்க ஆயுதமான வாக்கினை மைக் சின்னத்துக்கு கொடுங்க. மக்களின் வழிதாங்கி நிற்கின்ற ஒளி வாங்கி சின்னம் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம். அந்த சின்னத்துக்கு நீங்க ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறோம். விவசாயம் காக்கப்படணும், ஆடு மாடு மேய்த்தல் அரசு பணியாக அறிவித்த ஒரு கட்சியா, இது எல்லாமே மாற்றம் வேணும் என்ன நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. ஒரே ஒரு முறை உங்களுடைய அன்பு மகள் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ வெங்கந்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய அன்பு மக்களே உங்களை சந்திக்க வந்து விட்டார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை நீங்கள் மைக் சின்னத்துக்கு கொடுத்து வெல்ல வைக்கணும். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம் மக்களாகிய உங்களினுடைய வெற்றியாகத்தான் மாறும் என்று உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மாற்றம் வேண்டும் என்று இந்த களத்தில் நிற்கின்ற உங்களுடைய மகள் மருத்துவர் அபிநயாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அன்போடு கேட்டுக்கிறேன்னா, அன்பு கொண்டு நேசிக்கின்ற பிள்ளைகள் நாங்கள் உங்களிடம் உரிமையோடு கேட்கின்றோம். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம், நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் கீழே இறங்கி நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் இதோ உங்களை சந்திக்க உங்ககிட்ட வர்றாங்க.
நடந்துதான் போறோம், வாங்க இப்படி வாங்க, இப்படி வாங்க, இதுல போய் அப்படி வந்து
எல்லையாத்த மாவீரன் வீரப்பனார் அப்பாவை பத்தி உங்களுக்கு தெரியும். காட்டுக்குள்ள இருந்து நம்ம நாட்டை எல்லாம் காத்துட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட அந்த வீரப்பனாருடைய மூத்த மகள் வித்யாராணி வீரப்பனும் உங்களை பார்க்க வராங்க. ரெண்டு பேருமே நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் உங்களுடைய மகள் மருத்துவர் அபிநயா, வீரப்பனாருடைய மகள் வித்யாராணி வீரப்பன், ரெண்டு பேரும் இப்ப உங்களை மக்களை சந்திக்க கீழே வந்துட்டு இருக்காங்க. உங்களுடைய அன்புக்கும் வாழ்த்துக்கும் நன்றி. நிக்கிறாங்க, இந்த குழந்தைய வச்சுட்டு நிக்கிறாங்க. அம்மா வாங்க
அம்மா பாருங்க, அவரே புடிச்சுக்கிட்டாரு,
கண்டிப்பா போடுறேங்க.
வாங்க, அக்கா வாங்க, இங்க வாங்க.
இவங்கதான் எங்களுக்கு தேவைன்னு சொல்லிட்டு. அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா போடுறேங்க.
வா, வருவானா?
ஆ வருவோம் வருவோம்.
அடா
நேத்து இப்படிதான் வாங்கினதுலயே ஒரு புள்ளைய தூக்கியாச்சு.
பரப்பரைக்கு வர்றீங்களா?
பாட்டிமா, இவனுக்கு தான் ஓட்டு போட போறீங்க, எனக்கு கிடையாது.
போறீங்களா?
இந்த மாதிரி பிள்ளைங்களுக்காக தான் ஓட்டு போட போறோம். நமக்காக ஓட்டு போட்ட காலெல்லாம் முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இப்ப நம்ம பேரம்பேத்திக்காக அடுத்த தலைமுறைக்காக ஓட்டு போட போறோம். எப்பதான் மாற போறீங்க சொல்லுங்க?
கண்டிப்பா போடுறேங்க, மாறி போடுறேங்க.
ஆஹ் சும்மா போட்டதுக்கே போட போடக்கூடாது பாட்டி. அதுதான் பாத்துட்டோம்ல நம்ம, அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்றதை நம்ம பார்த்தாச்சு. ஒரு தடவை மாத்தி போடுங்க.
மூத்த பொண்ணு சரிங்களா?
கண்டிப்பா.
அப்பா இன்னைக்கு இல்லைனாலும் அப்பா புள்ள நம்ம கூட களத்துல இருக்கிறாங்க.
ஆஹ்
சரிங்க,
வாய்ப்பு கொடுங்க.
சரி சரி
வெற்றி வர வச்சா நீங்க எப்படி அப்பாவை நேசி வீரப்ப நேசிக்கிறீங்களோ அது வந்து வெல்லும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா?
சரிங்க.
ஏய் தங்க வரீங்களா எங்களுடைய? போலாமா?
சரி, அம்மாக்கு பாய் சொல்லு.
போயிட்டு வரேன்னு சொல்லுங்க.
ஆயா நானு பொண்ணோட பொண்ணு.
ஆயாவா? பார்த்தா அப்படி தெரியலையே.
என்ன பொண்ணா இருக்கீங்க நீங்க?
ஆஹ் சரி
சரி தங்க, நாங்க பரப்புரைக்கு போறோம்,
ஆமா பேரா.
சரிக்கா, வரேன்க்கா.
வரோங்க.
ஆ சரிம்மா.
ஆ சரி.
அப்படியே இருங்க.
தங்கச்சி சொல்லுங்க எல்லாத்தையும். மைக் சின்ன ரெண்டாவது
நம்ம சின்னம், நம்ம சின்னம், நம்ம சின்னம், சீமான் சின்னம், வெற்றி சின்னம், விவசாயி சின்னம், நம்ம சின்னம், மாற்றத்திற்கான சின்னம், உழைப்பாளிகளின் வெற்றி சின்னம், பாட்டாளி சின்னம், வெற்றி சின்னம், சீமான் சின்னம், சீமான் சின்னம்.
அண்ணா இந்த பக்கம் விட்டுருங்க.
ஒரு தடவை அடுத்த தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன். நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் எப்பதான் அதிகாரத்துக்கு வர்றது? நடுத்தர பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க.
ரெண்டாவது
இப்படி தங்கச்சி.
சரி, அவங்க வீட்டு பிள்ளைங்க தானே, ஒரு தடவை தான் மாத்தி போட்டு பாக்குறது. ஆஹ் சரிங்களா? பார்த்தாச்சு, அவங்களோட ஆட்சி எல்லாம் பார்த்தாச்சு, சரியில்லைன்னு தான் நாங்க வந்திருக்கோம். சரிங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் சொல்லுங்கம்மா.
உங்க பக்கத்தூர் பொண்ணுதாம்மா, கொசப்பாளையத்து பொண்ணு.
கொசப்பாளையம் தான். சரிங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரெட்டலை இல்ல, ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மைக் சின்னம் நம்ம சின்னம்.
அக்கா ஒரு வாய்ப்பு கொடுங்க. அண்ணா ஒரு தடவை மாத்தி போடுங்கண்ணா.
Big fan father.
Support பண்ணுங்க கொஞ்சம்.
Thank you.
சரி, வாய்ப்பு கொடுங்க. எல்லார்ட்டையும் சொல்லுங்க.
கொஞ்சம் சொல்லுங்க எல்லாருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஒரு ஆள் ஒரு நாலு பேர் பத்து பேர்கிட்ட சொல்லும் போது தான் வெற்றியா மாறும். ஒரு ரெண்டு நிமிஷம் செலவு பண்ணி விக்கிர வண்டியில இருக்க எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. சரிங்களா?
அம்மா, நம்ம ஜெனரேஷன் இளைய தலைமுறைக்கு வந்து சீமான் தான்
வரேன்.
உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி.
இந்திய.
எல்லாத்தையும் சொல்லுங்க.
சரி,
வாங்க வாங்க.
அவ்வளவுதான். ஊடகங்கள் கொஞ்சம் வேகமா போங்க.
கொஞ்சம் முன்னாடி இருக்கிறீங்க, கொஞ்சம் வேகமா நகருங்க. கொஞ்சம் விரைவா விரைவா வாங்க.
இந்தாங்கப்பா, ஒரு வாய்ப்பு கொடுங்க. அடுத்த தலைமுறைக்காக போராடிட்டு இருக்கோம். இந்த குழந்தை நல்ல சமூகத்துல வரணும் வளரணுன்ற ஆசை இருக்குதானே? அதுக்கேத்த நல்ல கல்வி கிடைக்கணும், மருத்துவம் கிடைக்கணும், நல்ல காத்தை சுவாசிக்கணும், நல்ல நிலத்துல இருக்கணும். இதுக்காக தான் இந்த கூட்டம் போராடிக்கிட்டு இருக்கு. நீங்க ஆதரவு கொடுக்கலன்னா வேற யாரு கொடுப்பா? சரிங்களா? வாய்ப்பு கொடுங்க.
உங்களை மாதிரி இவங்களும் தனியாக ஒரு பெண்ணா நிற்கிறாங்க. பெண்களெல்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ண கொஞ்சம் சொல்லுங்க.
வீட்டுல இருக்கவங்க கிட்டயும் சொல்லிடுங்க.
அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்கன்னு வரங்கன்னு.
ம்.
மைக் சின்னம் மறந்துடாதீங்க.
பார்த்தாச்சு, மத்த கட்சியெல்லாம் தான் போட்டு பார்த்துட்டோம்ல, வாய்ப்பு கொடுத்துட்டோம்ல. எங்களுக்கெல்லாம் எப்பதான் வாய்ப்பு கொடுக்க போறீங்க? ஆஹ் எங்களுக்குன்னா நமக்கான வாய்ப்பு தான்.
ஒரு டைம் மாத்தி போட்டு பாருங்க.
நான் வெற்றி பெற்றா நீங்க தான் வெளில போறீங்கன்னு அர்த்தம். நம்ம வீட்டு பெண்கள், உங்களுடைய அடுத்த தலைமுறை வெளில போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுத்து வெளில வைங்க.
ஆ சரி.
ரெண்டாவது இடத்துல இருக்கு மைக் சின்னம், மறந்துடாதீங்க, கை விட்டுறக்கூடாது.
நம்ம பொண்ணு வீரப்பனாரோட பொண்ணு எல்லாரும் வந்து கேட்கணும்.
சரிங்களா? போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்க்கா.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கக்கா.
ஐயா கூப்பிடுறாங்க.
அம்மா ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா.
உனக்கு ஓட்டு இருக்காம்மா?
படிக்கிறீங்களா? காலேஜா? எந்த காலேஜ் படிக்கிறீங்க? சரி, அப்ப கவர்மெண்ட் காலேஜ் தானே? சரி சரி, அப்ப எல்லார்ட்டையும் சொல்லுங்க. எல்லாரும் பேசுவீங்களா யாருக்கு ஓட் பண்ணலான்னா? சரி, முடிவு பண்ணி எல்லாரும் பேசி மைக்ல போடணும்னு சொல்லுங்க. அரசியல் பேசணும். சரியா? அரசியல் பேசாம போனதாலதான் இப்ப வந்து இப்படி வந்து நம்ம நாட்டை மத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு போராடிட்டு இருக்கோம். சரியா? ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. சரிங்க,
நாம் தமிழர் கட்சி சீமான்.
ரெண்டாவது இடத்துல இருக்குமா சின்னம்?
வாங்கக்கா.
முதல் போட்டியில ரெண்டாவது.
அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக தான் நம்மளுடைய அரசியலே.
சரிங்க,
சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்க.
சரிங்க,
இவங்க தான் வெளில போறாங்க. நீங்க எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது அவங்களுக்கான ஓட்டுன்னு நினைச்சிட்டு போடுங்க. சரியா?
சரிங்க,
வரேன்க்கா, பாய்.
வரீங்களா எங்கூட?
கண்டிப்பா மைக் சின்னத்துல போடுங்கம்மா.
சரிங்க.
சொல்லுங்க எல்லாருக்கும்.
சரிக்கா, வரேன்.
வா.
குயிலி வரும்.
ம்.
அம்மா வணக்கம்.
பாட்டிமா மைக்கு சின்னம் ரெண்டாவது இடத்துல இருக்கு, சரியா?
போடுங்க, பாப்பா நிக்கிறாங்க. ம், சரிங்களா?
இது வரைக்கும் எத்தனை கட்சிக்கு மாத்தி மாத்தி போட்டிருப்போம். ஒரு தடவை உங்க பேத்திக்கு போடுங்களேன், மாத்தி தான் போடுங்களேன். இந்த சாலெல்லாம் பாருங்க பாட்டி எப்படி இருக்குன்னு.
அம்மா மைக்.
இந்த மாதிரியே நம்ம நம்பி நம்பி ஏமாந்து ஏமாந்து போனதாலதான் இப்படியே இருக்கிறோம். ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க, நல்லவங்களுக்கு நேர்மையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, சரியா? ரெண்டாவது இடம் அக்கா ஒரு வாய்ப்பு தாங்க. இந்த மாதிரி அடுத்த தலைமுறைக்காக தான் போராடிட்டு இருக்கோம். அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்காவது யோசிச்சு சிந்திச்சு ஒரு நேர்மையானவங்களுக்கு நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? ரெண்டாவது இடத்துல கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு விற்கிற வண்டியில எல்லார்ட்டையும் சொல்லுங்க, வீட்டுல சொல்லுங்க, அண்ணன்ட்ட சொல்லுங்க, எல்லார்ட்டையும் சொல்லுங்க. வரேன்.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கக்கா, எல்லாருக்கும் சொல்லுங்க.
சரி.